இந்த வேடர் குலத்து குழந்தைகள்லாம் எதை வைத்து விளையாடுவாங்கன்னா, புலிகள்கிட்ட இருந்து கொண்டு வந்த புலி குட்டிகளை வைத்தும் யானைகளிடமும் இவங்க வந்து விளையாடுவாங்களாம். அதே போல இவர்களுடைய இந்த உடுப்பூர் நகரமானது யானை தந்தங்களால் அமைக்கப்பட்ட வேலியினை உடையது அப்படின்னு சேக்கிழார் பெருமான் இந்த உடுப்பூரினுடைய நகர வர்ணனையை ரொம்ப அற்புதமாக பதிவு செய்கிறார். இந்த திண்ணனாரும் இந்த வேடர் குலத்திலே பிறந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வருகிறார். இப்படி வளர்கிற போது 3 வயதாக இருக்கிற போது இந்த குழந்தைக்கு பேசக்கூடிய திறனை வந்து பயிற்றுவிப்பதற்காக ஆசிரியர் நியமிக்கப்படுகிறார். இந்த குழந்தை தேனினும் இனிய மழலை சொற்களை கொண்டு இந்த குழந்தை பேசுகிறது, பேச்சை கற்றுக்கொள்கிறது. அதற்கு பிறகு இந்த குழந்தைக்கு விற்பயிற்சியை பயிற்றுவிப்பதற்காக ஒரு ஆசானிடத்திலே தந்தையார் நாகன் அனுப்புகிறார். இந்த வில் பயிற்சியை வந்து ரொம்ப அற்புதமாக இந்த திண்ணனார் கற்றுக்கொள்கிறார். ஆசிரியருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. முதல்ல வந்து வில்லையை வந்து அம்பராத்தோணியிலிருந்து எடுக்கணும், பிறகு நாணேற்றணும், பிறகு இலக்கை வைத்து வில்லை வந்து பாய்ச்சணும். இதுதான் முறை. முதல்ல வந்து வில்லை எடுக்கும் முறையை சொல்லிக் கொடுக்கிறார் ஆசிரியர். இந்த குழந்தை இலக்கை வைத்து அந்த கொரியை வந்து தாக்கிறது. இப்ப ஆசிரியருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி இந்த குழந்தைக்கு எதையுமே கற்றுக் கொடுக்காமல் இவ்வளவு ஒரு ஞானம் அப்படின்னு ஆசிரியருக்கு ஆச்சரியம்.